வணக்கம். பூசணிக்காயை வச்சு ஒரு அல்வா செஞ்சு காட்ட போகிறேன். இதை வந்து காசி அல்வாவும் சொல்லுவாங்க. அதில் தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாம் எடுத்துடணும். அதுக்கப்புறம் சீவணும். இந்த மாதிரி சீவி எடுக்கணும். இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான், பட் இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸ்வீட்டாக செஞ்சு சாப்பிட்லாம், இது கூட்டு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம். இந்த மாதிரி பலவித நன்மைகள் இருக்குது. இந்த ஜூஸை எடுத்து குடித்தாக்கா உடம்புல இருக்கிற கெட்ட கழிவெல்லாம் போயிடும். மிகவும் நல்லதுங்க. நீங்களும் யூஸ் பண்ணுங்க இதே போல். எல்லா பூசணிக்காயையும் சீவி எடுத்து வச்சாச்சு. இதை வந்து ஒரு துணியில் வந்து வடிகட்டி நல்லா புழிஞ்சு கட்டி வச்சிடணும் ஒரு மூணு மணி நேரத்துக்கு. இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் போட்டு வச்சு மூட்டை மாதிரி கட்டி விட்டுடணும். இதை பாருங்கள், இப்போ மூட்டை கட்டவே ஆரம்பிக்கலை. கட் அது கட்டுறதுக்கு முன்னாடி இப்படி புழிஞ்சு விடும்போது எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கட்டி விட்டுட்டா இன்னும் நிறைய தண்ணி இது இதுவாகிடும். அப்போ தான் செய்யறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நல்லா மூட்டை கட்டி வச்சாச்சு. தண்ணியெல்லாம் வடியிட்டோம். தண்ணியெல்லாம் வடிஞ்சிடுச்சு. இதை வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சு இட்லி குண்டானில் வேக வச்சு எடுக்கணும். இட்லி குண்டானில் வச்சு மூட வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா வேக விடணுங்க. ஒரு கடாயில் நெய் விட்டு முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்துடலாம். வறுத்து எடுத்த முந்திரியை தனியாக ஒரு பிளேட்டில் வாங்கி வச்சிடலாம். கூடவே கொஞ்சம் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வேக வச்சு எடுத்த கலவையை இதில் நெய்யில் போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கி வருது. நல்லா தண்ணி நல்லா சுண்டணும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு சர்க்கரையும் சேர்த்துடலாம். சர்க்கரையை இப்போ சேர்த்துடலாம். எப்போதும் போல் ஸ்வீட் சேரும் இல்லைங்களா, அதில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குங்குமப்பூ எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். சர்க்கரை சேர்த்தோடனே அதுவும் தண்ணி விடுது. இந்த தண்ணியும் சுண்டி வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் இருக்கணும். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துடலாம். நம்ம போட்ட நெய் எல்லாம் மேலே வ வருது பாருங்கள். இதுதான் நல்லா கரெக்டான பதம். இன்னும் கூட கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். ஸ்டேஜில் குங்குமப்பூ தண்ணியை குங்குமப்பூவையும் சேர்த்துடலாம். அதில் சேர்த்து நல்லா கிளறி விடணும். நான் இதில் ஃபுட் கலர்லாம் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. இந்த குங்குமப்பூ கலருடைய நிறமே இதில் சேர்ந்துருக்கு. இது பார்க்கவும் ஒரிஜினல் கலர் நல்லாவே இருக்குது. அதனால் நான் எந்த வேறு எந்த கலர் சேர்க்கலை. குங்குமப்பூ சேர்த்த உடனே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அதுவும் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா ரொம்ப அழகாக தெரியுது.
ஃபைனலாக பூசணிக்காய் அல்வா தயாராகிடுது. இதில் வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்துடலாம். பூசணி விதை, ஃப்ளாக்ஸ் சீடு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒரு ஆப்ஷன் தாங்க, இருந்தால் சேருங்க, இல்லைன்னா விட்டுடலாம். ஒரு சுவையான பூசணிக்காய் அல்வா என்று சொல்லக்கூடிய காஷி அல்வா தயாராகிடுது. நீங்களும் வீட்டில் இதை போல் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.